ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. நம்ம தேவசேனா மேடம்க்கு திடீர்னு எங்கேருந்து வந்துச்சோ தெரியலங்க. அந்த ஃபயர் அந்த ஃபயரை எங்கே ஒளிச்சு வச்சுருந்தாங்கன்னு தெரியல. இத்தனை நாள் அவங்க பொறுமையாக தான் இருந்தாங்க, இந்த கதிரேசன் ஆடுற ஆட்டத்துக்கும் அந்த நிஷா ஆடுற ஆட்டத்துக்கும். ஆனால் இப்போ என்ன ஆச்சுன்னு தெரியல, அவங்களுக்கு அப்படியே புயல் வந்து எப்படி பொ பொங்குறதுக்கு முன்னாடி அமைதியாக இருக்குமோ அந்த மாதிரி இருந்தாங்க. இப்போ திடீர்னு பொங்கி இழந்துட்டாங்க. அதுக்கு காரணமும் அந்த கதிரேசனே தான். தேவையில்லாமல் அவங்க பேத்தியை கடத்தி அது மூலியமாக இப்போ ஒரு பிரச்சனையை பண்ணி இப்போ வந்து பயங்கரமான பிரச்சனையில் மாட்டிக்கிட்டாங்க இல்லையா. ஆனால் இப்போ அவங்க சும்மா இருக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க பேத்தி அவங்க கண் முன்னாடி இருக்கிறதுனால அவங்கள வெளுத்து வாங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அந்த ரஞ்சிதாவையும் சரி அந்த ராஜேஸ்வரியும் சரி கேட்குற கேள்வியில் நாக்க பிடிங்கன்னு சாகிற மாதிரி நாலு நாலு கேள்வி கேட்டாங்க இல்லையா. அதில் அவங்க திக்கு திணறி முடிச்சு ஒரு வழி ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் மனோகரை வந்து கடத்தி வச்சுருந்தாங்க இந்த ராஜேஸ்வரி. அதையும் கண்டுபிடிச்சிட்டாரு நம்ம அரவிந்த். அது எப்படின்னு என்ன பார்க்குறீங்க, கழுதை கெட்டா குட்டிச்சவர். இதுங்க எப்போவுமே என் கம்பெனி, என்னுடைய வீடு, என்னுடைய இது சொத்துன்னு சொல்லிட்டு எப்போ பார்த்தாலும் இந்த பெருமை பித்துறதையே வேலையை வச்சுருக்குவா இந்த ராஜேஸ்வரி. அதனால தான் ஈஸியாக கண்டுபிடிச்சிட்டாரு நம்ம அரவிந்த். எப்படி இருந்தாலும் ஒன்று அவங்க வீட்டில் இல்லாட்டி அவங்க ஆஃபீஸில், இது ரெண்டை தவிர வேறு எந்த இடமும் தெரியாது. இந்த ராஜேஸ்வரியோட மூளை அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ராஜேஸ்வரி எங்கே ஒளிச்சு வைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்த்து இப்படி வந்து யோசித்து அவர் பண்ணியிருக்காரு. இதுக்கு மேலே இவர் என்ன தான் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மனோகரை கூட்டு வந்து சாட்சி சொல்ல வச்சுட்டா எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிடும். இன்றைக்கே விஜய் வந்து வீட்டுக்கு கூட்டு போயிடலாம். இது நடக்கணும்னா கண்டிப்பாக நம்ம கையில் மனோகர் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் தேடாத இடம் இல்லை, போகாத இடமும் இல்லை, ரெண்டு மூணு இடத்துல தேடி பிடிச்சி ஒரு வழியாக கண்டுபிடிச்சி கூப்பிட்டு வந்துடுறாரு. இப்போ அவர் வந்து எல்லா உண்மையும் சொல்லிடுறாரு. என் பொண்ணும் அந்த தப்புக்கு உடந்தையாக தான் இருந்தா, ஆனால் என் பொண்ணு தப்பானவ இல்லை. என் பொண்ணு வந்து அப்பாவி, அவள் பணத்தை ஆசையிலும் அந்த விஜயை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்ற ஒரு சின்ன ஆசையிலும் தான் இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டா. தயவு செஞ்சு என் பேத்தியை மன்னிச்சிருங்க, என் பேத்தி பண்ணது பெரிய தப்பு தான், நான் வந்து அதை நியாயப்படுத்த விரும்பலை. அதுக்காக என் பே என் பொண்ணை வந்து தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க, அவளை தண்டிச்சிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு காலில் விழாத குறைய கெஞ்சிட்ருக்காரு நம்ம மனோகர். சரி இவ்வளோ பேர் சொல்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருணை அடிப்படையில் அவரை மன்னிச்சாலும் இந்த ராஜேஸ்வரி பண்ணது மிகப்பெரிய தப்பு தான். ஏன்னா ஒரு தப்பான தூண்டுதலை வச்சு மல்லியோட மனசை கழிச்சு இவ டைவர்ஸ் வாங்க வச்சது, அதுக்கப்புறம் விஜயை பழி வாங்குறேன்னு சொல்லிட்டு விஜயை வந்து ஜெயிலுக்கு தள்ளினது, அவள் குழந்தைய பிரிச்சது அப்படின்னு சொல்லிட்டு எத்தனை செக்ஷனில் வந்து இது போட முடியுமோ கேஸு, அத்தனை கேஸை போட்டு அவளை உள்ளே தள்ளுற வரையும் அவங்க மனசு ஆறவே ஆறாது. ஏன்னா அந்த அளவுக்கு கேவலமான வேலையெல்லாம் பண்ணியிருக்கா இல்லையா அந்த ராஜேஸ்வரி. அதனால் அவளை ஜெயிலில் தள்ளுறதை விட வேற எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்து இந்த ராஜேஸ்வரியை ஜெயிலில் தள்ள போகிறாங்க நம்மளுடைய தேவசேனா மேடம். இப்போ வந்து ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. கேஸ் நல்லபடியாக முடிஞ்சிச்சு, விஜய் வெளியே வந்துட்டார். இதனால் மல்லியும் சரி நம்ம விஜயும் சரி ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. அவங்க கூடயே சேர்ந்து அந்த வெண்பா குட்டி அதை விட சந்தோஷமாக இருக்காங்க. இவங்களை பார்த்த தேவசேனா மேடத்துக்கு அதை விட பல மடங்கு சந்தோஷம். இதை விட வேறு என்னங்க வேணும் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு அழகான இதை வந்து அவங்க நிகழ்த்தி காட்டிட்டாங்க. இப்போ ஜெயிலுக்கு போய் கம்பி எண்ண வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரெஸ் மீட்டை கூட்டு எல்லாத்தையும் சொல்கிறாங்க. ஏன்னா இவ்வளோ நாளாக இவ பண்ணிட்டு இருந்த அராஜகம் எல்லாத்தையும் பொறுத்துட்டு இருந்தோன்னா அதுக்கு காரணம் இவ வந்து ஜெயிலுக்கு போக வேண்டியவ தான், அது வந்து இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இவளுடைய திமிரை அடக்கிட்டு தான் அவளை ஜெயிலில் போடணும். இல்லைன்னா இவ வந்து எப்போவுமே அதே விஷத்தோடயே இருப்பாள். அதுக்கு மேலே இன்னும் எத்தனை மேல மேலே கக்குவான்னு தெரியாது. அதனால தான் இவளுக்கு சரியான பாடம் கற்றுக் கொடுக்கணுன்றதுக்காக நம்ம தேவசேனா மேடம் வந்து சரியான நேரத்தை காத்திருந்து அவளை பழி வாங்கிட்டாங்க. இதுக்கு மேலே என் வழியில் வந்த அதுக்கப்புறம் உன்னை சும்மாவே விட மாட்டேன். ஏன்னா இத்தனை நாள் நான் இருந்த இது வேற, இப்போ இருக்கிற இது வேற, இனிமேலும் நான் உனக்கு பயப்படுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நொடி கூட நினைக்காத. இதுக்கு மேலே நான் பயப்படவே மாட்டேன். ஏன்னா என்னுடைய இந்த வெளி தனி வழி அப்படின்னு சொல்லிட்டு ரஜினியோட டைலாக்கை சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை பார்த்துட்டு கிளம்பிடுறாங்க. இதுக்கு மேலே நீங்கள் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் என்ன கூப்பிடுங்க மல்லி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பாய் பாய் சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. ஏன்னா சொத்து பத்து எல்லாமே இவ ஏமாற்றி வாங்கினது அப்படின்றது கோர்ட்லேயே ப்ரூவ் ஆயிடுச்சு. அதனால் அந்த வீட்டுக்கு போக போகிறவங்க அவங்க தான். இப்போ வந்து ராஜேஸ்வரி ஜெயிலுக்கு போகிறதுனால அவளுடைய கம்பெனி எல்லாத்துலேயும் இவ பேரை வந்து டெர்மினேட் பண்ணிவிட்டு இந்த விஜயோட பேரை சேர்க்கணும். ஏன்னா அவர் பேரில் தான் எல்லாமே இருக்குது, அவர் உருவாக்கின இந்த கம்பெனியில் அவர் பேர் தான் இருக்கணும் அப்படின்றதுக்காக இந்த ஏற்பாடு எல்லாத்தையும் பண்ணி கொடுத்துட்டு இவங்களை வந்து ஜெயிலில் அடைங்க அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்டில் வந்து உத்தரவு கொடுத்துட்றாங்க. அதனால் இப்போ ஜெயிலுக்கு போக போகிற நம்ம ராஜேஸ்வரி பித பிதன்னு முழிச்சுங்கிறா. இத்தனை நாள் நம்ம கஷ்டப்பட்டு காப்பாற்றின எல்லாம் போயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு வைத்தறிச்சல்ல என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சுன்னு இருக்கிறா. இது.